புடி நிலை எல்லாம் ஒன் டூ த்ரீ. என் காலை பட்டத்து பற்றி பார்த்தியா? இப்படி பற்றி பார்த்தியா? அப்படி பண்ணணும். அதில் ஒரு சிறப்பு இருக்குது. அது அப்போ தான் அது அமையும். நில்லு. ஏய் நல்லா இருந்தாருடா. நான் ரெடியா? இங்கே பாரு, இங்கே நான் இதை பாருங்க, அப்படி செய்யுங்க. இங்கே பாரு, இப்படி நிற்கிறோம் இல்லையா? எப்படி அழுத்தமாக பூமியில் அழுத்தமாக போய் நடுமண்டலம் அப்படி தொடணும். ரெடியா? இப்படி பெண் பண்ணு. ஸ்டார்ட். ஒன் டூ த்ரீ அப்படி தொடணும். கீழே இருப்பு, மேலே இருப்பு, மேலே இருப்பு. கட்டி ஹை கட்டி சுற்றி சுற்றி ரொம்ப அங்கெல்லாம் போகக்கூடாது. ஐயோ ஹை கட்டிக்க. ஏ அங்கே கட்டிட்டியா? ஹை அப்படி கட்டி ஹை அப்படி குத்தணும். ஆக்சுவலாக பாடம் என்னன்னா கட்டி குத்தணும். அவன் குடு குத்துவான். ஆ அப்படி கீழே கம்பு வரக்கூடாது. ஹை அப்படியே சுற்றணும். ஏன் கீழே வருது? மேலே சுற்றணும். கட்டிங்களா? மேலே இங்கே இங்கே வரையவே கூடாது. இந்த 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 எல்லை தாண்டவே கூடாது. இங்கே தான் நிற்கணும். ஏன் இங்கே ஹை கட்டுமா? இப்போ சுத்து கால் சுத்து கால். ஆ சைடில் இருக்கு. ஆ இந்த பக்கம் உள்தடை. ஆ மேலே இருக்கு, மேலே இருக்கு. ஒன் டூ வா முடிஞ்சு போச்சு. ஏன் சும்மா சும்மா வச்சுருக்காங்க? பாடம் முடிஞ்சிச்சா? ஒன் டூ இறங்கு. அதெல்லாம் தேவையில்லையா? இதோ இது வீசிட்டியா? வீசிட்டிங்களா? One two right left. பாடம் கரெக்டாக அமையும். நீ சின்ன தப்பு பண்ணோன்னா பாடம் தப்பு காட்டும். உனக்கு தப்பு உணர்த்தினே இருக்கும். திரும்ப நாளாக பாடம். ஏன்னா நீங்கள் ஏதோ பாடம் செஞ்சீங்க, இப்போ திருத்தும் போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லை? ம் ஒன் டூ த்ரீ. அந்த தொடு காலை தான். ஆ கீழே இருப்பு, மேலே இருப்பு, மேலே இருப்பு, இறங்கு. கட்டி சுற்றி சுற்றி சுத்துக்கால். கீழ் வச்சுல, கீழ் வச்சுல. ஆ இது சைடில் இப்படி நிற்பான். இப்போ ஒருத்தர் என்னன்னா இப்படி நிற்பார். இல்லை என்ன பண்ணுவார்னா வாத்தியார் ஆனால் சொல்லுவார், உள்தடை கட்டுற, உள்தடை கட்டுற, இது மெயின் தானே, உள்தடை கட்டு, இப்படி கட்டுறா. இங்கே இப்போ நான் அஷ்டத்தில் என்ன அடிப்பான், மேலே திருப்பி. அவ்வளோதான் பாடம். அந்த உள்தடை, அந்த உள்தடையில் ஆ இருக்கும். அந்த இடத்துல அடிக்கும்போது எங்கள் அச்சா என்ன பண்ணுவார், அப்படி கொட்டுவார். இப்போ அச்சா மத்தி வச்சு ஆ அது அது கரெக்டாக புரியும். ஓகேவா? ஒன் டூ இறங்கு இறங்கு. ஒன் டூ இறங்காம என்ன போய் சொல்லுங்களா? ஒன் டூ இறங்கிட்டான். Go back go back go back go back go back. பாடம் அஞ்சு.